ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கந்தக அமிலத்தை துப்பும், 70 ஆண்டுகள் வாழும். இப்படி பல ஆச்சரியமான தகவலை கொண்டது தான் இந்த பிணந்தின்னி கழுகு. இதை பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இந்த உலகத்தில் மொத்தம் 23 வகை பிணந்தின்னி கழுகுகள் இருக்கான். அதில் 9 வகையான கழுகுகள் இந்தியாவில் இருக்கான். தென்னிந்தியாவில் மட்டும் 4 வகை கழுகுகள் இருக்கான். குறிப்பாக நீலகிரி காட்டிலையும், கேரளா முத்தங்கா வனப்பகுதியிலையும், தெலுங்கானா மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியிலையும் அதிகமாக காணப்படுதான். ஒரு ஆண் பிணந்தின்னி கழுகு தான் இறுதி காலம் வரைக்கும் ஒரே ஒரு பெண் கழுகுகிட்ட மட்டும்தான் இனச்சேர்க்கை செய்யுமா. ஒரு வருஷத்துக்கு இந்த கழுகுகள் 1லேருந்து 2 முட்டை இடுமா. அதை 50லேருந்து 60 நாட்கள் வரை அடகாத்து குஞ்சு பொரிக்குமா. பொதுவாக ஒரு மனுஷன் சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதுக்கு ஹைட்ரோகுளோரிக்னு ஒரு அமிலம் தான் பயன்படுதான். அதே மாதிரி கழுகுகள் சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதுக்கு அதோட உடலில் உள்ள கந்தக அமிலம் பயன்படுதான். இறந்து பல நாள் ஆகி அழுகி போன உடல் பாகத்தை கூட இந்த கழுகு சாப்பிட்டாலும் இந்த கந்தக அமிலத்தால் செரிமானம் ஆயிருமா. இறந்து பல நாள் ஆகி அழுகி போன உடம்புல கண்டிப்பாக கெட்ட பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் இருக்கும். ஆனால் அதோட உடம்புல உள்ள கந்தக அமிலம் அதை எல்லாத்தையுமே செரிமானப்படுத்திடுமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, எதிரியை தாக்கவும் தான் முட்டையை பாதுகாக்கிறதுக்கும் இது உடம்புல உள்ள கந்தக அமிலத்தை வாய் வழியா துப்புமா. ஒருவேளை அந்த கந்தக அமிலம் எந்த உயிரினத்து மேலே பட்டாலும் அந்த உயிரினம் கருகிருமா. இந்த பிணந்தின்னி கழுகுகளுக்கு காட்டில் உள்ள புலிகளையும் சிறுத்தைகளையும் பின்தொடர்ந்து செல்ற பழக்கம் இருக்கான். ஏன்னா ஒரு புலியோ சிறுத்தையோ தான் வேட்டையாடின உணவை 2 நாள் வச்சு சாப்பிடுமா. அப்படி வேட்டையாடப்பட்ட உணவை இந்த கழுகுகள் வந்து சாப்பிட்ருமா. பொதுவாக அந்த கழுகுகள் ஒரே இடத்துல வட்டமிட்டுச்சுன்னா ஒன்று ஏதாச்சும் ஒரு உடல் இறந்து கிடக்கணும், அப்படி இல்லையா ஒரு புலியோ சிறுத்தையோ ஏதாச்சும் ஒரு இரையை வேட்டையாடிக்கிட்டு இருக்கணும். இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த கழுகோட உடம்புல வியர்வை சுரப்பிகளே இல்லையா. அதாவது இந்த கழுகுகளுக்கு தான் வாழ்நாள வேர்க்கவே வேர்க்காதான். அதனால தான் உடல் உள்ள கழிவை முழுக்க முழுக்க மலக்கழிவு வழியாவே வெளியேற்றிடுமா. இதை பற்றின ஒரு இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஒரு கழுகு ஒரு இறந்த அழுகி போன உணவை சாப்பிட்டா கண்டிப்பாக ஒரு குளிச்சுட்டு தான் தான் கூட்டுக்கு திரும்புமா. ஒரு கழுகு தான் 40 வயசு வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக வேட்டையாடி உண்ணுமா. இந்த கழுகு வளர வளர இதோட அழகும் வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு கட்டத்தில் இது நல்லா வளைஞ்சு வளர்ந்து இதெல்லாம் சாப்பிட முடியாமல் போயிருமா. அப்படி இரையை பல நாள் சாப்பிடாம இருக்கிறனால மெலிஞ்சு இறக்குற நிலைமைக்கு வந்துருமா. ஆனால் கழுகுக்கு நல்லா தெரியும், நம்ம தொடர்ந்து உயிர் வாழணும்னா வாழ்க்கையில் 2 விஷயங்களை கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று, சாப்பிடாமையே பட்டினி கிடந்து சாகணும். இல்லையா தான் வளைஞ்ச அழகை பழையபடி கூர்மையாக மாற்றணும். அப்படிப்பட்ட நிலைமையில ஒரு கழுகு மலை உச்சியில் போய் மலையில் உள்ள பாறைகளில் தான் அழகை குத்தி அதுவே உடைக்குமா. ஆனால் இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லையா. ஏன்னா இதோட அழகு உடஞ்சுன்னா வலி பயங்கரமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு சாப்பிட முடியாதான். 5 மாதம் கழிச்சு பழைய நிலைமைக்கு வந்துருமா. அதுக்கு பின்னாடி பழையபடி வேட்டையாடி சாப்பிட்டு கிட்டத்தட்ட 70 ஆண்டு வரைக்கும் உயிர் வாழ முடியுமா. இந்தியாவில் பார்சி இன மக்களும் ஒரு இன மக்கள் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க இனத்தில் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஒரு மலை உச்சிக்கு கொண்டு போய் இந்த பிணந்தின்னி கழுகுக்கு இரையவே வச்சிருவாங்களாம். இது அவங்க இனத்தோட பழக்கமா. இப்போ பிணந்தின்னி கழுகுல ஒரு கடவுளாவே மதிக்கிறாங்களாம். இந்த பிணந்தின்னி கழுகுகளோட எண்ணிக்கை இப்போ ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுக்கு முக்கிய காரணம் டைக்ளோ பிளாக் அப்படிங்கிற ஒரு வலி நிவாரணி மருந்தான். இது வீட்டில் வளர்க்குற ஆடு மாடு போன்ற கால்நடைக்கு கொடுக்குற வலி நிவாரணி மருந்தான். இப்படி கொடுக்கப்படுற வலி நிவாரணி அந்த மாட்டோட உடல்ல எச்சமா தேங்கி நின்றுமா. இந்த சிகிச்சை பலனளிக்காம இறக்குற கால்நடைகளை வனப்பகுதியில் தூக்கி போட்டுருவாங்களாம். அதை சாப்பிட்ற பிணந்தின்னி கழுகுகளோட சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு இறந்துருமா. இப்படி பல கழுகுகள் இறந்துருச்சான். இப்போதைக்கு இந்த பிணந்தின்னி கழுகுகள் அழியும் நிலைமையில் இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.